வணக்கம். JR HOMEல இன்றைக்கி பார்க்க போகிறது சீனி அவரைக்காய் கூட்டு. இந்த சீனி அவரைக்காயை கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெண்டு பேர் இருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே வந்து நாங்கள் சீனி அவரைக்காய்ன்னு தான் சொல்லுவோம். அதை விதை போட்டு நான் வந்து மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்து காய்ச்சிருக்கு. இன்றைக்கி வந்து 1/4 கிலோ கிட்ட நாங்கள் பறித்தோம். இந்த சீனி அவரைக்காய் தான் எப்படி டேஸ்ட்டாக உங்களுக்கு கூட்டு வைக்கிறது எப்படிங்கிறத காமிக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நரம்பு முடிச்சு உள்ளவங்களாம் ரொம்ப வந்து சேர்த்துக்கலாம், கண்டிப்பாக நல்லது. நரம்புல உள்ள ரத்தத்தெல்லாம் வந்து சுத்தப்படுத்தி கிளியர் படுத்தும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு வெடித்த உடனே ஒரு பல்லாரி கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த சீனி அவரைக்காய் வந்து மருத்துவ குணம் உள்ளது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த சீசன் டைமில், பொங்கல் சீசன் டைமில் அடிக்கடி வரும். இப்போ நறுக்கி வச்ச சீனி அவரைக்காவை போட்டாச்சு. நல்லா கழுவி பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதை போட்டாச்சு. நல்லா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அதையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் அது நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இந்த சீனி அவரைக்காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நல்லா பிஞ்சினா சீக்கிரம் வந்துடும். கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தேங்காவை துருவி வச்சுருக்கிறேன். அதை லாஸ்ட்டில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டேன்னா சுவையான சீனி அவரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாம்பார், பருப்பு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.